உங்கள் படைப்பாற்றலை வெளிக்கொணர Dress Bro பயிற்சி புத்தகம் உதவும்.
மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த மொபைல் நம்பர் மூலிமா நீங்கள் கால் பண்ணிக்கலாம். புக்கோட உள்ளே இருக்கும் வடிவம் கணக்கெல்லாம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் கணக்கே போட தேவையில்லை. இருக்கிற கணக்கை நீங்கள் பார்த்தே நீங்கள் அப்படியே வரையலாம். நீங்கள் க பயிற்சி எடுத்தும் நீங்கள் வ வரையலாம். சரி, இப்போ நம்ம ஒரு ப்ளவுஸ் நம்ம அடிப்படையாக வெட்டணும் அப்படின்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல்ல இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஜஸ்ட் அளவு முப்பத்தி ஆறு இன்ச்சு. சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல்ல ஷோல்டரை தான் நம்ம பார்க்க போகிறோம். கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். முப்பத்தாறு சைஸுக்கு எவ்வளோ ஷோல்டர் வருது அப்படிங்கிறத பார்த்தா பதினஞ்சு இன்ச்சு உங்களுக்கு ஷோல்டர் கிடைக்குது. சரிங்களா? இந்த கணக்கு கூட எப்படி பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி அதுவும் புக்லேயே இருக்குது. ஜாக்கெட்டு இறக்கம் ஒரு பதிமூணு இன்ச்சு வச்சுக்கலாம். ஷோல்டர் ஒரு அரை இன்ச்சு. இப்போ நம்ம வெட்ட போகிறது பேக் தட்டு, அதாவது பின்னால் பகுதி, முதுகு பகுதி வெட்ட போகிறோம். முதல்ல ஒரு ஜாக்கெட்டு வெட்டணும் அப்படின்னா எந்த அளவுகள் முதல்ல தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா அளவுகளும் தேவை அப்படி தான் இருக்குது. ஆனால் அந்தந்த பகுதி வரும்போது அது அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமில்ல. அந்த கணக்கு பிரகாரம் இந்த பதினஞ்சு இன்ச்சு நமக்கு ஷோல்டர் கிடைச்சிருக்கு. அந்த பதினஞ்சில் பாதி. அடுத்தது அதே பாதி அளவை இங்கே வச்சுக்கோங்க.
இப்போ இதுக்குள்ளே என்ன கணக்கு இருக்குது அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணலாம் வாங்க. இதுதான் இந்த ஜாக்கெட்டுக்கு உண்டான முதல் இறக்கம். அதாவது ஷோல்டர் பதினஞ்சு. இந்த பதினஞ்சு தான் உங்களுக்கு முதல்ல ஜாக்கெட் இறக்கத்தை தீர்மானிக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், கழுத்து இறக்கணுமா இல்லை கழுத்து மேலே ஏற்றணுமா அப்படின்னு சொல்லி கணக்குகள் மாறும். சரிங்களா? அப்போ முதல்ல நீங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஏழரை இன்ச்சு வருது, இங்கே ஏழரை இன்ச்சு வருது. இந்த ஏழரை இன்ச்சுக்கு எவ்வளோ வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஆறு ஜஸ்ட் அளவு, எட்டில் ஒரு பங்கு, மேலே ஒரு இன்ச்சு நீங்கள் கூட்டணும். அப்போ உங்களுக்கு ஷோல்டர் அளவு அஞ்சரை இன்ச்சு கிடைக்கும். இது என்ன கணக்கு, இது நம்ம பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு கணக்கு. அப்போ ஏழரை இன்ச்சு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ இது நான் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நான் பாட்டாக இதை நான் பிரித்து நான் வேற ஒரு வீடியோவில் நான் போடுறேன். ஒரு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு மட்டும் கணக்குங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, போதும். முதல் இறக்கம் இதுதான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஷோல்டர் பதினஞ்சு, அதில் பாதி ஏழரை, கீழே ஏழரை வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஆம்கோல் எவ்வளோ அப்படின்னா இங்கே எவ்வளோ கிடச்சிருக்கோ அதே ஆம்கோல் அப்படியே கீழே இங்கே இறக்கிறேங்க. அது எந்த இடத்துக்கிட்ட அப்படின்னா இந்த மேல் கோடில். அடுத்தது சின்ன ஷோல்டர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா உங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வைக்கலாம். சின்ன ஷோல்டர் உங்களுக்கு நான் குழப்பாமல் இருக்கிறதுக்கு முதல்ல இது நான் பாதியாகவே உங்களுக்கு நான் வைக்க சொல்கிறேன்.
சரிங்களா? ரெண்டே முக்கால் இருக்குது. அடுத்தது சைடு லூஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா, சைடு லூஸ் வந்து பாருங்கள், நல்லா கவனிங்க. நாலில் முப்பத்தி ஆறு, நாலில் ஒரு பாகம் ஒன்பது, முக்கால் இன்ச்சு கூட்டிக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒன்றரை இன்ச்சு. இது எல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு பதினொன்னே கால் இன்ச்சு வரும். சரிங்களா? அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாலில் ஒரு பங்கு ஒன்பது, உங்களுக்கு சைடு லூஸுக்கு முக்கால் இன்ச்சு, அடுத்தது ஒன்றரை இன்ச்சு, இப்படி வைக்கணும். ஆனால் இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கழுத்துக்கு மேலே வரும்போது உங்களுக்கு தேவைப்படும். அப்போ கழுத்துக்கு கீழே வந்துருச்சு அப்படின்னா இந்த பதினொன்னே காலை இங்கே வைங்க. அளவுகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. சரிங்களா? இந்த நேராக வைக்கும் போதும் இருக்கிற அளவுக்கு கிராஸ் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு தேவையான இந்த பாடி லூஸ் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ அடுத்த அளவுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அதோட இங்கே கால் இஞ்சி அதிகப்படுத்துங்க. இப்போ நமக்கு அஞ்சரை இருக்குது அப்படின்னா இந்த இடத்துக்கிட்ட ஒரு கால் இஞ்சி கூட்டி அஞ்சே முக்காலாக நீங்கள் மாற்றணும். இங்கேயும் நிறைய அளவுகள் இருக்குது, அப்புறமா பார்த்துக்கலாம். இப்போ இங்கே எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே நீங்கள் நீங்கள் வச்சுக்கலாம். வேணும்னா நம்ம இங்கே எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். இப்போ இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தா முப்பத்தி ஒன்று. சரிங்களா? இப்போ முப்பத்தி ஒன்று நாலில் ஒரு பங்கு எவ்வளோ? ஏழே முக்கால். இப்போ இந்த ஏழே முக்கால் இன்ச்சு அப்படிங்கிறது முதல்ல எது அடிப்படையாக இது நம்ம தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த சு இந்த இடத்துக்கிட்ட இருக்கிற அளவை வச்சு தான் இங்கே நம்ம டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம தீர்மானிக்கிறோம். அது இல்லாமல் இன்னும் சில கணக்குகள் இருக்குது. இப்போ நான் அதை குழப்ப நான் விரும்பலை. இப்போ நீங்கள் ஜாக்கெட் போடும்போது உங்களுக்கு பின்னால் லூஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், முன்னாடி கொஞ்சம் லூஸ் கம்மியாக இருந்தால் நீங்கள் ஜாக்கெட் போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த கொக்கி பகுதி கொக்கி பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொக்கி பகுதிக்கு ஒரு அரை இன்ச்சு நம்ம வைப்போம். அந்த அரை இன்ச்சு அங்கே கழிச்சிட்டு அந்த அரை இன்ச்சு இந்த பின்னால் பகுதி நம்ம இங்கே கொண்டு வந்து வச்சுக்கலாம். அப்போ கொக்கி பகுதி இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் இன்ச்சு. அதுக்கு அடுத்தது இங்கே ஒன்றரை இன்ச்சு நம்ம வைப்போம்ல சைடில், அந்த ஒன்றரை இன்ச்சு. இப்போ இது ஒரு கோடு போடுங்க. அடுத்தது சைடு லூஸ். இப்போ பின்னால் எவ்வளோ டாட்டு எங்கே வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை சென்டர் பண்ணுங்க. உங்களுக்கு எல்லா அளவுகளுமே இதிலேயே கொடுத்துருக்கேன். நாலு இன்ச்சு வரும். முப்பத்தாறு சைஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே கொடுத்துருக்கேன் நாலு இன்ச்சு இங்கே இருக்குது. சரி, இப்போ உங்களுக்கு பிடிச்ச இந்த வளைவுகளை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இது ஒரு கிராஸாக நான் வைக்கிறேங்க. இப்போ எவ்வளோ இருக்குன்னு இங்கே பாருங்கள். இதை நீங்கள் அப்படியே வைக்கலாம், இல்லைன்னா இதை பாதியாக்கு பாதியாக்குங்க. வச்சுட்டு இதை கிராஸ் பண்ணுங்க. இப்போ ஆம்கோல் எவ்வளோ வளைவு கொடுக்கணும் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு, இந்தாண்ட அரை இன்ச்சு, இங்கே ரெண்டரை இன்ச்சு, இந்தாண்ட அரை இன்ச்சு.
ஓ சாரி, இது முன்னாடி தட்டுக்கு பயன்படுத்துறது. எவ்வளோ கிடச்சதோ அப்படியே பாதியாக மாற்றுங்க. இப்போ நீங்கள் ஒரு லைனிங் வெட்டுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கேப் கொஞ்சம் விட்டுறணும். உங்களுக்கு இந்த விளக்கம் கரெக்டாக இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குது, இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, உங்களோட சந்தேகம் இது எல்லாமே நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு தகுந்த மாதிரி நான் வீடியோக்களை வெட்டி நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் உங்களோட கருத்து கொடுங்க. உங்கள் அளவு கூட நீங்கள் கொடுங்க. ஒரு வித்தியாசமான அளவாக இருந்தாலும் அதை நான் உங்களுக்கு நான் வெட்டி காட்டுறேன், இது எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லி. இதனால் உங்களுக்கு சந்தேகத்தை தீர்த்து வைக்க என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதை வெட்டியாச்சு. இந்த கேப் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷோல்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நெளிவி போகாமல் பார்த்துக்கிறதுக்கு, அதாவது நீங்கள் தைக்கும் போது நீங்கள் ஃப்ரீயாக உங்களுக்கு தைக்கிறதுக்கு இது ரொம்ப உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ பேக் தட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி தான் இதை வெட்டணும்.